காக்கை குருவி எங்கள் சாதியின் என்ற பாரதியின் வரிகளுக்கு அர்த்தம் புரியும்.
ஏன்னா சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா, யமுனை போன்ற ஆறுகள்லாம் இமயமலையில் உருவாகும். இமயமலை பனிமலை, மழை பெய்யாத காலத்திலும் அங்க ஆற்றுல தண்ணி ஓடும். நம்ம ஊர்ல எங்காவது பனிமலை இருக்குதா? கேள்வி சாதாரணமானது, அதுக்கு பதில் தேடும் போதுதான் கன்னியாகுமரியில் ஆரம்பித்து குஜராத் நர்மதை நதிக்கரை வரைக்கும் விரிந்திருக்கிற ஒரு மலை மேற்கு தொடர்ச்சி மலை. இங்க அதுக்கு வெள்ளி மலை, வருசநாடு மலை, மேகமலை, அப்படி பல பெயர்கள் உண்டு. இந்த மலை நம் தமிழர்கள் போற்றிய குறிஞ்சி நிலம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று 10ஆம் வகுப்பு இலக்கண குறிப்பில் 2 மதிப்பெண்கள் எடுக்கிற வெறும் கேள்வி பதில் அல்லாது நம் முன்னோர்கள் கண்ட எல்லாரும் மொழிக்கு இலக்கணம் எழுதியிருப்பாங்க. நிலத்துக்கு இலக்கணம் எழுதியவர்கள் முன்னோர்கள். அந்த அறிவியலை என்ற நவீன அந்த அறிவை நவீன அறிவியல் வேறு வகையில சொல்லுது. அதான் இக்கோ சிஸ்டம்னு சொல்லுது. மவுண்டெயின் இக்கோ சிஸ்டம், மலை, மலை சார்ந்த பகுதி, அதான் குறிஞ்சி. ஃபாரஸ்ட் இக்கோ சிஸ்டம் சொல்லுது, அதான் முல்லை. மெரைன் இக்கோ சிஸ்டம் அதான் நெய்தல். டெசர்ட் இக்கோ சிஸ்டம் அதான் பாலை. நடுவுல இருக்கிற அந்த வயல் மருதம் அதான் மேன்மெய்டு, மனிதர்களால் உருவாக்கப்பட்டது. காட்டை அழித்து கழனி உருவாக்கணும். நான் நம்ம முன்னோர்கள் ஒருபோதும் குறிஞ்சி நிலத்துல கை வைக்கல. அங்க பழங்குடி மக்கள் தான் வாழ்ந்தாங்க. குறிஞ்சி நிலத்தில் வாழ்ந்த மக்கள் தேன் தினைமாவு சாப்பிட்டு வாழ்ந்தாங்க. அதை சேதப்படுத்தலை. என்ன காரணம்னா, இந்த மலையில் மனிதர்களால் காயப்படுத்தப்படாத சில இடங்கள் இன்னும் மிச்சம் இருக்குது. அது போய் பார்த்தோம்னா தெரியும், அந்த மலை உச்சியில வெறும் புல்வெளிகள் தான் இருக்கும். இந்த மலைக்கு மேல உச்சிக்கு போனோம்னா மனிதர்கள் சேதப்படுத்தாத மலையில வெறும் கிராஸ்லேண்ட் தான் இருக்கும். புல்லு பார்த்தோம்னா நம்ம கிரவுண்ட்லேயும் லான்லேயும் இருக்கிற புல்லு மாதிரி இருக்கும். அறிவியல் சொல்லுது அதை நம்ம உருவாக்க முடியாதுன்னு சொல்லுது. ஏன்னா ஒரு 300 வகையான புற்களாலான ஒரு தனித்துவமான இயற்கை அமைப்பு அது. அந்த புல்லு என்ன பண்ணுது அதான் கேள்வி. பொதுவா மழை பெஞ்சதுன்னா மேட்ல இருந்து பள்ளத்தை நோக்கி தண்ணி ஓடி வரும். நமக்கு தெரியும், சமவெளியை விட மலைப்பகுதிகளில் மழை பொழிவு அதிகம், ஹில் ஸ்டேஷன்ல ரெயின்ஃபால் அதிகம். அப்படின்னா மலையில மழை பெஞ்சதுன்னா அந்த தண்ணி உடனே ஓடி வரணும். இதுதான் அறிவியல். மேட்ல இருந்து பள்ளத்தை நோக்கி ஓடி வரணும். ஆனா அந்த புல்வெளி இருக்கிற மலைப்பகுதிகளில் மழை பெஞ்சதுன்னா அந்த தண்ணி உடனே ஓடி வராது. ஏன்னா அந்த புற்கள் ஒரு ஸ்பாஞ்சு மாதிரி இந்த பெய்கிற மழை தண்ணியை தேக்கி வைக்கும். ஒரு மாசம் வரைக்கும் தேக்கி வைக்கும். தேக்கி வச்ச தண்ணியை திவலை திவலையா அதை ரிலீஸ் பண்ணும். அந்த புல்வெளியை ஒட்டி ஒரு காடு இருக்கு. அந்த காட்டுக்கு பேரு சோலை காடுன்னு பேரு. ஆங்கிலத்துல ஷோலா ஃபாரஸ்ட் அது பேரு. தமிழ் பேர் தான் ஆங்கிலத்திலையும். தனித்துவமான காடு, முதிர்ந்த நிலை காடு, சேச்சுரேட்டட் ஃபாரஸ்ட்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. பழமையான காடு அது.
உலகத்துல பெரிய மலை எதுன்னு கேட்டால் இமயமலைன்னு எல்லாரும் சொல்லிடுவோம். ஆனா மூத்த மலை இமயமலையா மேற்கு தொடர்ச்சி மலையானா அறிவியல் சொல்லுது இமயமலை பரிணமிப்பதற்கு 10 கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக பரிணமித்திருக்கலாம் மேற்கு தொடர்ச்சி மலைன்னு அறிவியல் சொல்லுது. பழமையான மலை இது. அந்த மலையில் அந்த சோலைக்காடுகள் எப்படி இருக்குன்னு கேட்டா சூரிய ஒளி புகாத ஒரு அடர்த்தியான நிழல் போர்வை அதுக்கு இருக்கும். திருக்குறள்ல அணிநிழற்காடுன்னு ஒரு வார்த்தை இருக்குது. அந்த வார்த்தைக்கு பொதுவான சொந்தமான இடம் அந்த இடம், அந்த மலைக்காடு தான். அந்த மலைக்காடு என்ன பண்ணோம், அந்த மலைக்கு போனோம்னா அப்படியே சூரிய ஒளி புகாமல் இருக்கும். உள்ளே போய் பார்த்தோம்னா தரையை பார்க்க முடியாது, இலைத்தலைகள் சிந்தி இருக்கும். விலைக்கு பார்த்தோம்னா ஒரு மண் ஒரு பஞ்சு மெத்த மாதிரி இருக்கும். அந்த மண் உருவாகிற மண் விழுந்த இலைத்தலைகளை நுண்ணுயிர்கள் மண்ணா மாற்றுது. எவ்வளவு காலம் எடுத்துக்கும்? அறிவியல் சொல்லுது அரை இன்ச் உருவாவதற்கு 1000 ஆண்டுகளுக்கு மேலாகலாம். ஆனால் அடுக்கடுக்கா அந்த மண் இருக்கு, பல லட்சம் ஆண்டுகளாக உருவான மண். அந்த மண் என்ன பண்ணும்னா இந்த புல்லிலிருந்து கசிகிற தண்ணி, இந்த காட்டில் பெய்கிற மழை தண்ணி அத்தனையும் தேக்கி வைக்கும். எவ்வளவு அடைமழை பெய்தாலும் 10 நாள் 15 நாள் தொடர்ந்து மழை பெஞ்சாலும் சோலைக்காடுகள் புல்வெளிகள் இருக்கிற இடத்த வெள்ளப்பெருக்கு ஏற்படாது, மண் அரிப்பு ஏற்படாது. பெய்கிற மழை தண்ணி உள்வாங்கிக்கும். மழை முடிந்த பிறகு அந்த மண் சேர்த்த தண்ணியில ஒரு 5 விழுக்காடை தான் அந்த மரங்கள் தனக்கா எடுத்துக்கும். மீதி மண்ணில் ஊறி ஊறி பாறை இடுக்குகளுக்கு போய் சேரும். பாறை இடுக்கில் கசிஞ்சு கசிஞ்சு 2 மலைகள் சேர்கிற மலை இடுக்குகளுக்கு ஊற்றுகளாக வந்து சேரும். எங்கெல்லாம் சோலைக்காடுகள் புல்வெளிகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் 365 நாளும் ஓடக்கூடிய வற்றாத ஓடைகள், பெரனியல் ஸ்ட்ரீம்ஸ் உருவாகும். ஓடைகள் வற்றவே வற்றாது. இந்த ஓடைகள் 10-15 ஓடைகள் ஒன்று சேர்ந்துச்சுன்னா சிற்றாறுகள், 50-60 சிற்றாறுகள் ஒன்று சேர்ந்துச்சுன்னா காவேரி, வைகை, தாமிரபரணி, கிருஷ்ணா, கோதாவரி, மலம்புழா, பாரதப்புழா, சிறுவாணி, பவானின்னு தென்னிந்தியாவில் ஓடும் எல்லா நதிகளுக்கும் தாய்மடியாக மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய சோலைக்காடுகளும் புல்வெளிகளும் இருக்கின்றன. இந்த புல்வெளிகள் சோலைக்காடுகள் அழிந்து போனா பெய்த மழை நீர் 4வது நாள் கடலுக்கு போயிடும். ஆத்துக்கும் வடிகாலுக்கும் டிரைனேஜுக்கும் வித்தியாசம் இருக்கு. மழை பெஞ்சா மட்டும் தண்ணி ஓடுனுச்சுன்னா அது பேர் டிரைனேஜ், வடிகால். தமிழ்நாட்டில் வருடத்துக்கு 35லேருந்து 50 நாள் தான் மழை நாட்கள். ஆனால் 365 நாளும் எனக்கு குடிக்க தண்ணி வேணும், வேளாண்மைக்கு வேணும், தொழிற்சாலைக்கு வேணும் அப்படின்னா ஆறு வேணும். ஆறு வேணும்னா இந்த மலைக்காடுகள் வேணும். இந்த மலைக்காடுகளை தான் முதன்மை நிலமாக தமிழர்கள் குறிஞ்சி நிலம்னு குறித்து வச்சாங்க. குறிஞ்சி பூ எல்லா இடத்துலையும் பூக்காது. எங்கு புல்வெளிகள் சோலைக்காடுகள் இருக்குதோ அங்கே தான் பூக்கும். அப்படின்னா குறிஞ்சியின் அடையாளம் என் ஆறுகளின் அடையாளம். குறிஞ்சி நல்லா இருந்தால் தான் மருதம் செழிக்கும். இந்த பின்னி பிணைந்த இயற்கைக்கும் இலக்கியத்துக்குமான உறவை நம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கும். இது ஒரு தொடக்கம் தான். எல்லா உயிர்களும் ஆனதுதான் இந்த உலகம். இந்த காட்டில் வந்து இந்த காட்டை காப்பாற்றணும்னா அங்கே வெறும் மரங்களை காப்பாற்றுவதல்ல, அந்த காட்டுக்கு ஒரு பல்லுயிர் காடு என்பது வெறும் மரமாக வளர்த்தோம்னா அது தோப்பு. மரம் பெரிய தேவை இருக்குது. இன்னைக்கு இந்த பூமி சூடாகி வருகிறது, இந்த பூமி ஆபத்தில் இருக்குன்னா அதுக்கு காரணம் கடந்த 150-200 ஆண்டுகளாக மனிதர்கள் நாம நல்லா இருக்கணும்னு செய்த அந்த செயல்பாடுகளுடைய விளைவு தான். குறிப்பாக சொல்லணும்னா எல்லா சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் வேறு, இன்னைக்கு இருக்கிற இந்த உலக வெப்பமயமாதல் பிரச்சனை, புவி வெப்பமயமாதல் பிரச்சனை வேறு. புவி வெப்பமயமாதல் பிரச்சனை என்பது கடந்த 150-200 ஆண்டுகளாக நாம் எரித்த டீசல், பெட்ரோல், நிலக்கரி உள்ளிட்ட படிம எரிபொருட்களிலிருந்து விளைந்த கார்பன் டை ஆக்சைடுடைய அளவு கூடி போனதுதான். இந்த பசுமை குடில் வாயுக்கள், கிரீன் ஹவுஸ் கேஸினுடைய அளவு நம்முடைய காற்றில் கூடி போனதுதான் அந்த புவி வெப்பமயமாதலுக்கு காரணம். அதை பாயிண்ட் அவுட் பண்ணணும். அந்த பசுமை அதுக்கு காரணமான அந்த கார்பன் டை ஆக்சைடை குறைக்கும் வல்லமை படைத்தது மரங்கள். ஆகவேதான் மரம் நடுவது என்பது மரம் நடுவோம் மழை பெறுவோம் என்கிற ஒரு பொழுதுபோக்குக்கல்ல. எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் இந்த புவிக்கோளம் உயிர்ப்போடு இருப்பதற்கு நான் மரங்களை வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற அந்த பசுமை உணர்வு தான் மரம் வளர்ப்பதற்கான காரணமாக இருக்கணும். இது யாரோ 4 பேர் மரம் நடுறாங்க நம்மளா வேடிக்கை பார்க்குறோம்னு இருக்கக்கூடாது. எல்லோருக்கும் அந்த பங்களிப்பு வரணும். இதுல மரம் வேறு, காடு வேறு. மரம்னா உயிர், காடுனா உயிர் சூழல். மரத்தை உருவாக்கிடலாம், காட்டை உருவாக்க முடியாது. ஏன்னா காடுங்கிறது கண்ணுக்கு தெரியாத பாக்டீரியாவிலிருந்து ஆலமரம் வரைக்கும், சின்ன பாசியிலிருந்து யானை வரைக்கும், மரம், செடி, கொடி, பூச்சி, புழு, பறவை, விலங்கு, அந்த மண் எல்லாம் சேர்ந்த தொகுப்பு தான் காடு. ஒவ்வொரு காட்டுக்கும் ஒரு உயிர் சூழல் உண்டு. ஒவ்வொரு உயிருக்கும் அதுல பங்களிப்பு உண்டு. ஒன்றை பற்றியும் தனித்தனியா பேசலாம். நான் ஒரு சாதாரண உயிர்களை பற்றி பேசுறேன். பொதுவா இயற்கை ஆர்வலர்கள்னு சொல்றவங்க கூட நம்ம ஒரு இடத்த வந்து ஒரு அரை மணி நேரத்துல கடந்து போறோம்னா இயற்கை ஆர்வலர்கள் 2 மணி நேரம் பண்ணுவாங்க. அவங்க ஒரு பறவையை ரசிப்பாங்க, ஒரு வண்ணத்து பூச்சை ரசிப்பாங்க, ஒரு செடியை பார்ப்பாங்க. அப்படி இயற்கை ஆர்வலர்கள் கூட அந்த காட்டில் இருக்கிற ஒரு உயிரை வந்து பெருசா மதிக்க மாட்டாங்க. அந்த உயிர் எதுன்னா காட்டுப்பன்றி.